திருவாரூர் மாவட்டம் கொரடாச்சேரியில் மறைந்த திமுக மாவட்ட செயலாளர் பூண்டி கலைச்செல்வம் பதினெட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி திமுக மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமையில் இன்று நடைபெற்றது. முன்னதாக வெற்றாற்றுப்பாலம் பகுதியில் இருந்து பூண்டி கலைவாணன் தலைமையில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்டோர் அமைதி பேரணியாக புறப்பட்டு மறைந்த மாவட்ட செயலாளர் இல்லத்தில் வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அதன் தொடர்ச்சியாக தனியார் அரங்கில் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்ற இரத்த தானம் வழங்கும் நிகழ்ச்சியை தஞ்சை மாவட்ட திமுக பொறுப்பாளர் சாக்கோட்டை அன்பழகன் தொடங்கி வைத்தார். இதன் தொடர்ச்சியாக கொரடாச்சேரி பெண்கள் மேல்நிலைப்பள்ளி மற்றும் ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வில் முதலிடம் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு தலா அரை பவுன் தங்க நாணயங்களை முன்னாள் அமைச்சர் மதிவாணன் மற்றும் திருத்துறைப்பூண்டி சட்டமன்ற உறுப்பினர் மாரிமுத்து தலைமையில் வழங்கப்பட்டது. இதன் தொடர்ச்சியாக பத்துக்கும் மேல் கரை உதவி பெறும் பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு சீருடைகள், நோட்டு புத்தகம் வழங்கும் நிகழ்ச்சியை திமுக துணை கொள்கை பரப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குத்தாலம் அன்பழகன் தொடங்கி வைத்தார். இதனையடுத்து வெற்றாற்றுப்பாலம் பகுதியில் திமுக இளைஞரணி மாவட்ட அமைப்பாளர் குமார் தலைமையில் வாகனங்களின் முகப்பு விளக்கு கருப்பு வில்லை ஒட்டும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதேபோன்று திருவாரூர் அருகே காட்டூர் முதியோர் இல்லம், அம்மையப்பன் முதியோர் இல்லங்களில் உள்ளவர்களுக்கு போர்வை மற்றும் புத்தாடைகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து அவர்களுக்கு அறுசுவை உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிகளில் மாவட்ட பொருளாளர் வெங்கடேசன், மாவட்ட அவைத்தலைவர் தன்ராஜ், ஒன்றிய நகர பேரூர் சார்பணி நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
மனிதநேய பண்பாளர் மாவீரன் பூண்டி செல்வத்தின் புகழ். மனிதநேய பண்பாளர் மாவீரன் பூண்டி செல்வத்தின் புகழ். மாவீரன் பூண்டி செல்வத்தின் புகழ். மனிதநேய பண்பாளர் மாவீரன் பூண்டி செல்வத்தின் புகழ். மாவீரன் பூண்டி செல்வம். மாவீரன் பூண்டி செல்வத்தின் புகழ். மாவீரன் பூண்டி செல்வத்தின் புகழ். மனிதநேய பண்பாளர் மாவீரன் பூண்டி செல்வத்தின் புகழ். மனிதநேய பண்பாளர் மாவீரன் பூண்டி செல்வத்தின் புகழ். மாவீரன் பூண்டி செல்வத்தின் புகழ்.
ஆ, போயிட்டு வந்துருங்க. போயிட்டு வந்துருங்க.